ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுதும் கர்த்தருடைய செய்தியை சிஜே சபையின் ஊழியர் ரெவரண்ட் டாக்டர் விக்டர் விமல் அவர்கள் செய்தியை ஆரம்பித்து கொடுக்க போகிறார்கள். நீங்கள் இந்த செய்தியை கேளுங்கள். உங்களுடைய ஆசீர்வாதங்களை எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் என்னை காண, நான் உங்களோடு பேச ஒரு வாய்ப்பை தந்த தேவனுக்கு நான் நன்றியை செலுத்துகிறேன். இந்த நாளினுடைய செய்திக்கு ஆதாரமாக யோபனுடைய புஸ்தகம் 9வது அதிகாரம் 12ஆம் வசனத்தை மையமாக வைத்து உங்களோடு பேசுகிறேன். இதோ அவர் பறித்து கொண்டு போகிறார், அவரை மறிப்பவன் யார்? நீர் என்ன செய்கிறீர் என்று அவரை கேட்பவன் யார்? இந்த நாளினுடைய செய்திக்கு தலைப்பாக அவரை கேள்வி கேட்பவன் யார்? அவர் பறித்து கொண்டு போகிறார், அவரை மறிப்பவன் யார்? நீர் என்ன செய்கிறீர் என்று அவரை கேட்பவன் யார்? அதனாலதான் யோபு சொல்லும் பொழுது கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் என்று, அது அவருக்கு தெரியும் என்கின்ற வார்த்தையோடு கூட அவன் நிறுத்தி விடுகிறதை பார்க்கும் பொழுது அவனுக்குண்டான ஆசீர்வாதம் மேன்மைகளை நாம் பின்னாக சில உதாரணங்களை கொண்டு எடுத்துக்கொள்கிறோம். கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார். அவனுடைய முந்தின நிலைமையில பார்க்கலாம், பிந்தின நிலைமை இரட்டிப்பான ஆசீர்வாதத்தோடு கூட இருந்தான் என்கின்றதை ஆதாரமாக சிலவற்றை நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஏன் என்று சொன்னால் அவர் கொடுத்திருக்கிறார், அவர் நடத்தியிருக்கிறார், அவனுடைய பிறப்பை அறிந்திருக்கிறார். நான் இதில் பிறப்பான் என்று தொகையிடுகிறவர் அவன் மீறுகிறவன் என்று அறிந்திருக்கிறார். அவனுடைய நெற்றி சோரஸ்திரியின் நெற்றியை போல இருக்கிறது, அவனுடைய பிடரி வெண்கலம் போல இருக்கிறது என்கின்றதை பற்றி ஒரு தெளிவான காரியத்தை பிறக்கும் பொழுதே அவனுடைய குணலட்சணங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற கர்த்தராய் இருக்கிறார். எனவே அவரை நாம் கேள்வி கேட்கிறதற்கு வாய்ப்பில்லை. கேட்டாலும் அவர் திரும்பி கேள்வி கேட்பார், ஆனால் அதற்கு பதில் சொல்ல முடியாது. எங்கே யோபை குறித்து பார்க்கும்பொழுது நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீ பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லி அவன் நீதிமானா இருந்தபடியினால் அவனுக்கு அந்த 3 வருஷம் பிரதியுத்தரம் சொல்லி ஓய்ந்தார்கள் சிநேகிதர்கள் என்று பார்க்கிறோம். அப்பொழுதும் சில கேள்விகளை கேட்கும் பொழுது பதில் சொல்ல முடியவில்லை. அப்பொழுது கர்த்தர் 38வது அதிகாரத்துல பெருங்காற்றில் யோபுக்கு உத்தரவாக அறிவில்லாத வார்த்தைகளினால் ஆலோசனை அந்தகாரப்படுத்துகிற இவன் யார்? இப்பொழுதும் புருஷனை போல இடைக்கட்டிக்கொள், நான் உன்னை கேட்பேன், நீ எனக்கு மறு உத்தரவு சொல்ல வேண்டும் என்று சொல்லி பூமியை அஸ்திபாரப்படுத்தும் பொழுது நீ எங்க இருந்த, அதற்கு அளவு குறித்தவர் யார், அதற்கு நூல் போட்டவர் யார் என்கின்றதை அந்த அதிகாரத்துல பார்க்க முடிகிறது. அப்போது விடியற் காலத்து நட்சத்திரங்கள் ஏகமாய் பாடி தேவ புத்திரர் எல்லோரும் கம்பீரித்தார்களே. கர்ப்பத்தில் உதிக்கிறது போல சமுத்திரம் புரண்டு வந்த போது அதை கதவுகளால் அடைத்தவர் யார்? பல கேள்விகளை கேட்கும் பொழுது பதிலே சொல்ல முடியல. அந்த நாட்களில நாம் துணிகரமாக கேள்வி கேட்கிறவர்களாகவும் அதை மறுதளிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறோம். ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிற கருத்தை யோபனுடைய புஸ்தகம் 11வது அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அவர் பிடித்தாலும் அவர் அடைத்தாலும் அவர் நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்தினாலும் அவரை தடை பண்ணுகிறவன் யார்? எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற அருமையான விசுவாசிகளே, வேதாகமத்தில் சில வேளையில நாம பார்க்கும்போது அவர் தான் பீறினார், அவரே காயம் கட்டுவார், நாம் அவரிடத்துல போவோம் என்று சொல்லுகிற சில வசனங்கள் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. எனவே உருவாக்கி படைத்தவருக்கு எல்லாம் தெரியும் என்கின்றதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு மோசேவை தேவன் அழைக்கும் பொழுது கூட அவன் சொல்லுகிற காரியத்தை பார்க்கும் பொழுது அவன் கூட இருந்து பேசுகிறான், எதிர்த்து பேசுகிறான். எதிர்த்து பேசுகிறான் என்றால், ஆண்டவரே உமக்கு சித்தமானவர்களை வேறு யாரை ஆகிலும் தெரிந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்று அவன் சொல்லுகிற வார்த்தைகள் சரியில்லை. சில வேளைகளில் நம்ம அழைப்பு பெற்றிருந்தும் அந்த அழைப்புக்கு ஏற்ற வண்ணமாக நம்ம நடந்து கொள்கிறதில்லை. அவர்தான் தெரிந்தெடுத்து அழைத்து உன்னை எகிப்துக்கு அனுப்புகிறேன் என்று சொல்லி இருக்கும் பொழுது இவர் சொல்லுகிற வார்த்தை, அதற்கு ஆண்டவரே நீர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்று சொல்லி, ஆண்டவருக்கு தான் தெரியுமே இவன் இதற்கு தகுதியானவன், இவனை நாம் அழைத்து அனுப்ப வேண்டும் என்கின்றதையும், இவன் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி, சில வேளைகளில் நாம கூட சில காரியங்களில் அங்கலாய்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனவே கர்த்தர் செய்ய நினைத்ததை தடுத்து நிறுத்த யாராலும் முடியாது என்பதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். எது நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது நிச்சயமாக நடக்கும். என்ன நடந்ததோ அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது நடக்கிறதெல்லாம் முந்தி நடந்தவைகள் என்பதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை நான் கொடுக்கிறது நோக்கம் என்னவென்று சொன்ன, சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்த வல்லவராகிய கர்த்தர், அவரை நம்பின பிள்ளைகளை ஒருபோதும் குறைவில்லாதபடிக்கு நடத்துகிற கர்த்தர். ஆனால் சில வேளைகளில நமக்கு சோதனைகள் வேதனைகள் வரும்பொழுது கர்த்தர் நம்மை சோதிக்கிறார் என்று சொல்லுகிறோம். போதாததுக்கு கர்த்தருக்கு கண் இருந்தா இப்படி நடந்திருக்குமா, கண்கள் இல்லை, அவர் கேட்கவில்லை, எதையாகிலும் ஒரு வார்த்தையை நாம் குறை சொல்லக்கூடியவர்களாக தான் இருக்கிறோம். எனவே குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அவரை கேள்வி கேட்கவும் யாராலும் முடியாது என்பதை கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அவர் செய்ய நினைத்தது ஒருபொழுதும் தடைப்படாதது. யோபனுடைய புஸ்தகம் 42வது அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்கிறது. அதே போன்று அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சங்கீதம் 33 9வது வசனம் சொல்கிறது. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உயிர்த்தெழுந்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உயிர்த்தெழுந்த பிறகு யாரும் யோசிக்கா வண்ணம் எந்த காரியத்தையும் அறிய முடியாத அளவுக்கு நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் நடைபெறுகிறதை பார்க்க முடிகிறது. இங்கு யோவான் 20வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுதும், வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டப்பட்டு இருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கும் எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு கூட இருக்க விருப்பப்படுகிறார். ஏன் நீ எப்படி நடந்தது, என்ன நடந்தது என்று கேள்வி கேட்கிறதற்கு நம்மால் முடியாது. ஆனாலும் உன் தேவன் எங்கிருந்தாலும் சரி உன்னோடு கூட இருக்கிறார். அதைத்தான் சங்கீதம் 139:2 என் உட்கார்ந்ததிலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர், நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். எனவே விசுவாசத்தில் வளருகிற கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் முழுமையாக ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று நான் சொல்ல விருப்பப்படுகிறேன். அவருக்கு எல்லா காரியமும் தெரியும். உன்னுடைய போக்கு, உன்னுடைய வரத்து, நீ நிற்கிறது, உட்கார்கிறது, முற்புறத்திலும் பிற்புறத்திலும் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர். இந்த அறிவு எனக்கு மிகவும் மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமாய் இருக்கிறது என்று சொல்லி, பாதாளத்தில் படுக்க போட்டாலும் நீர் அங்கே இருக்கிறீர் என்று சொல்லி 8வது வசனம் சொல்லுகிறது. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அவருக்கு மறைவாக நாம எங்க போக முடியும்? அவரை எதிர்த்து கேள்வி கேட்கிறதுக்கு என்ன நமக்கு ஞானம் இருக்கிறது, அறிவு இருக்கிறது? ஆனா ஒரு காரியத்தை மாத்திரம் அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருப்போமானால் ஏற்ற காலத்திலே தேவன் உயர்த்துவார். அவருக்கு முழுமையாக நம்மை ஒப்பு கொடுக்கின்ற வேளையிலே எல்லா காரியமும் நமக்கு நன்மைக்கு எதுவாய் நடக்கிறது என்கின்றதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன என்று சொன்னால், ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரம் 28ஆம் வசனம் சொல்லுகிறது, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் என்கின்ற. எனவே பூட்டிய அறைக்குள் பிரவேசித்து அவர்கள் பயந்து இருக்கிறார்கள். அங்கேயும் வந்து ஆறுதல் படுத்துகிற தேவனாயிருக்கிறார்.
நீர் எப்படி வந்தீர், என்ன வந்தீர், உன்னுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டது. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை கொண்டு போய் 7 மடங்கு நெருப்பிலே தூக்கி போட்ட பொழுது கூட அங்கு 4வது நபராக ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதற்கு அவன் சொல்லுகிறான், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்னியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, 4ஆம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்று சொல்லி. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அவர்கள் வெளியே வந்த பொழுது சொல்லுகிறார்கள், தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவரும் ராஜாவின் மந்திரிகளும் கூடி வந்த அந்த புருஷருடைய சரீரங்களின் மேல் அக்னி பலம் செய்யாமலும் அவர்களுடைய தலை மயிர் கருகாமலும் அவர்களுடைய சால்வைகள் சேதப்படாமலும் அக்னியின் மணம் அவர்களிடத்தில் வீசாமலும் இருந்ததை கண்டார்கள். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தேவன் செய்ய நினைத்ததை தடுத்து நிறுத்துபவன் யார்? தேவன் எல்லா சூழலிலும் நம்மோடு கூட இருக்கிறார் என்கின்ற ஒரு பெரிதான நம்பிக்கையை வைத்துக்கொண்டு அவரை கேள்வி கேட்கிறதும் மற்ற குறைகளை சொல்கிறதும் நாம் நிறுத்திவிட்டு ஆண்டவரை முழுமையாக பற்றி கொள்ளும் பொழுது சகலமும் நன்மைக்கு எதுவாக நடைபெறுகிறது என்பதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் நிர்ணயித்தபடிதான் இவைகள் எல்லாம் நடைபெறுகிறது என்கின்றதையும் கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொண்டு ஸ்தோத்திர பலி இடுகிறது நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் இங்கு 14வது அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, சேனைகளின் கர்த்தர் இப்படி நிர்ணயித்திருக்கிறார், யார் அதை வியர்த்தமாக்குவான்? அவருடைய கை நீட்டப்பட்டிருக்கிறது, யார் அதை திருப்புவான்? எனவே தேவன் ஒவ்வொரு காரியத்தையும் அதனதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர். அவர் நிர்ணயம் பண்ணி இருக்கிறார் என்கின்றதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆபிரகாமை குறித்து பார்க்கும் பொழுது ஆதியாகமம் 17வது அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அவன் எதிர்கேள்வி கேட்கவில்லை என்று சொன்னாலும் மனதிலே ஏற்பட்ட ஒரு காரியம் என்ன சொல்லுகிறார் என்றார், கர்த்தர் சொல்லுகிறார் 16ஆம் வசனம், அதாவது சாராளை நான் அவளை ஆசீர்வதித்து அவளாலே உனக்கு ஒரு குமாரனையும் தருவேன், அவள் ஜாதிகளுக்கு தாயாகும், அவளாலே ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகவும் அவளை ஆசீர்வதிப்பேன் என்றார். அப்போது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து நகைத்து, 100 வயதானவனுக்கு பிள்ளை பிறகுமோ, 90 வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்தில் தான் சொல்லி கொண்டிருக்கிறான். அதுவே சாராள் இடத்திலையும் சொல்லப்படும் பொழுது அங்கு அவள் செய்கிற ஒரு காரியத்தை குறித்து பார்க்கும் பொழுது, அதாவது ஆதியாகமம் 18வது அதிகாரம் 11, 12, 13ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, முதிர் வயதாய் இருந்தார்களாம் ஆபிரகாமும் சாராளும். ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு நின்று போயிட்டான். அப்போது சாராள் தன் உள்ளத்திலே, அங்க ஆபிரகாம் நகைத்தான் முன்ன, இப்போ வந்து சாராள் நகைக்கிறார். நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர்ந்த வயதும் உள்ளவருமான பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ? அப்போது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, சாராள் நகைத்து நான் கிழவியாய் இருக்க பிள்ளை பெறுவது மெய்யோ என்று சொல்வானேன்? கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? கர்த்தர் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய தேவனாய் இருக்கிறார். அதை குறித்து தான் இங்கு ரோமருக்கு எழுதின நிருபம் 4வது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் அதில் 17ஆம் வசனம், அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவராய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானான் என்று சொல்லி. எனவே இங்கே அவனுடைய விசுவாசத்தை குறித்து சொல்லும் பொழுது, உன் சந்ததி எவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவல்லாமல் இருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தானாம். அதனால் அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருந்த பொழுது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்து வாக்குத்தத்தத்தை அடைந்தவனாக இருக்கிறான். அந்த வாக்குத்தத்தத்தை பெற்று அதை உரிமை பாராட்டி அந்த பிள்ளை பாக்கியத்தை பெற்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, கேள்வி கேட்கிறது என்று சொல்லுகிறது வேண்டாத ஒரு காரியம். தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். அது மாத்திரமல்ல, அவர் நிர்ணயித்தது அது நடக்கும். அதைத்தான் குறித்து இங்கு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 5வது அதிகாரம் 36, 37, 38, 39வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, பேதுருவும் மற்ற அப்போஸ்தலர்களும் மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கலாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறது அவசியமாக இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் பிரசங்கித்து வந்ததை கேள்விப்பட்ட உடனே அங்கு கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் எல்லாருமே அவரை கொலை செய்கிறதற்கு திட்டம் பண்ணி நியாய சாஸ்திரிகளுக்கு முன்பாக கொண்டு போய் அவர்களை நிறுத்தின பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், என்ன சொல்கிறார்கள் என்றால், இதுக்கு முன்பாக தெய்தாஸ் என்பவன் எழும்பி தன்னை பெரியவனாக பாராட்டினான். 400 பேர் அவனை பின் சென்றார்கள். பின்பு அவன் மடிந்து போனான், அவனை நம்பின அத்தனை பேரும் சிதறி போனார்கள் என்று. அதுக்கு பிறகு கலிலேயனாகிய யூதாஸ் என்பவன் எழுந்து தன்னை பின்பற்றி வரும்படி அநேக ஜனங்களை இழுத்தான். அவனும் அழிந்து போனான், அவனை இருந்த நண்பர்களும் சிதறி போனார்கள். இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த மனுஷருக்கு ஒன்றும் செய்யாமல் இவர்களை விட்டுவிடுங்கள். இந்த யோசனையும் இந்த கிரியையும் மனுஷரால் உண்டாயிருந்தாதானால் ஒழிந்து போகும், தேவனால் உண்டாயிருந்ததானால் அதை ஒழித்து விட உங்களால் கூடாதது. தேவனோடு போர் செய்கிறவர்களாய் காணப்படாதபடிக்கு பாருங்கள் என்று சொல்லுகிற ஒரு அறிவிப்பை நாம் அங்கு பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, கர்த்தர் ஒரு காரியத்தை செய்திருப்பார், ஆனால் அது நடக்கும்.
அது எப்படியும் வந்து சேரும். அவர் சொன்னதை நிறைவேற்றுவார். உங்களில் நற்கிரியைகளை ஆரம்பம் பண்ணினவர் முடிபரிந்தும் நடத்துவார். அவர் உண்மை உள்ளவர். அவர் சொன்ன காரியத்தை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்பதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 43:13 அவ்விதமான வார்த்தைகளை நாம் கேட்க முடிகிறது. நாள் உண்டாகுகிறதற்கு முன்னும் நான் இருக்கிறேன், என் கைக்கு தப்புவிக்கத்தக்கவன் இல்லை, நான் செய்கிறதை தடுப்பவன் யார் என்று. எனவே கர்த்தர் செய்ய நினைத்தது ஒரு பொழுதும் தடைப்படாது. எப்படியா இருந்தாலும் அது வரும். அதுதான் பழமொழி சொல்லுவாங்க, கொடுக்கிற தெய்வம் கூரையை பிய்த்து கொண்டு கொடுக்கும் என்று சொல்லி. எப்படியும் உனக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் நிச்சயமாக வரும். ஆனால் முழுமையாக நம்பி அவருடைய அழைப்பின் பேரில் நீ உறுதியாய் நிற்கும் பொழுது, கர்த்தர் உன்னை உயர்த்துவேன் என்று சொன்னது உண்மையானால், உன்னை அழைத்தது உண்மையானால், நிச்சயமாக தேவன் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுடையவராய் இருக்கிறார். எனவே ஒரு காரியத்தை உங்கள் மத்தியில சொல்லும் பொழுது நம்ம அகங்காரமுமோ ஆணவமோ ஆண்டவரை எதிர்த்து நிற்கிற காரியமும் நம்மிடத்தில் காணப்படலாக, அதாவது நல்லதும் இல்லை என்கின்றதற்கான ஒரு உதாரணத்தை கொடுக்கும்போது யாத்திராகமம் 5வது அதிகாரத்துல 1-2 வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, பார்வோனிடத்துல போய் மோசேவும் ஆரோனும் சொல்லுகிறார்கள், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் வனாந்திரத்தில் எனக்கு பண்டிகை கொண்டாடும்படி என் ஜனங்களை போக விட வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றார்கள். அதற்கு பார்வோன் சொல்றான், நான் இஸ்ரவேலை போக விட கர்த்தரின் வார்த்தையை கேட்கிறதுக்கு அவர் யார்? நான் கர்த்தரை அறியேன், நான் இஸ்ரவேலை போக விடுவதில்லை. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, மனதை கடினப்படுத்தாதீர்கள், பிடரியை கடினப்படுத்தாதீர்கள். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சாவான் என்று. இந்த பார்வோனுடைய வாழ்விலும் கூட அவர் கேட்கிறார், அவர் யாரு? கேள்வி கேட்கிறார். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதுக்கு அந்த வார்த்தை என்ன? நான் இஸ்ரவேலை போக விட கர்த்தரின் வார்த்தை கேட்கிறதுக்கு அவர் யார்? நான் கர்த்தரை அறியேன், இஸ்ரவேலை போக விடுவதில்லை. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அவனுடைய நிலைமை குறித்து யாத்திராகமம் 14வது அதிகாரம் 26, 27 வசனத்தை வாசித்து பார்ப்பீர்களானால், கர்த்தர் மோசேயை நோக்கி, அவனுடைய ரதங்கள் எல்லாம் அந்த சிவந்த சமுத்திரத்தின் நடுவிலே வந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில கர்த்தர் மோசேயை நோக்கி, ஜலம் எகிப்தியர் மேலும் அவர்களுடைய ரதங்களின் மேலும் அவர்களுடைய குதிரை வீரர்கள் மேலும் திரும்பும்படிக்கு உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு என்றார். அப்படியே மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். விடியற காலத்தில் சமுத்திரம் பலமாய் திரும்பி வந்தது. எகிப்தியர் அதற்கு எதிராக ஓடும் பொழுது கர்த்தர் அவர்களை கடலின் நடுவிலே கவிழ்த்து போட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் ஒரு காரியத்தை தீர்மானித்திருக்கிறார். ஆண்டவர் ஒரு காரியத்தை தீர்மானித்து நடத்த விருப்பப்படுகிறார், அழைக்க விருப்பப்படுகிறார். எனவே கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஏதும் பேசாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் அமருகிறது, அவர் அழைத்த அழைப்பை நம்பி நடைபோடுகிறது நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்பதை உங்களுக்குள்ள சொல்லிக்கொள்ள விருப்பப்படுகிறேன். எனவே வேதம் சொல்கிறபடியாக சில வேளைகளிலே சில கன்ஃபியூஷன்ஸ் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. சீஷர்கள் கூட தான் கேட்கிறார்கள். யோவான் 8வது அதிகாரம் 25வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அதற்கு அவர்கள் நீர் யார் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நான் ஆதி முதலாய் உங்களுக்கு சொல்லியிருக்கிறவர் தானே என்று சொல்லப்படுகிற இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது அவர்களுக்குள்ள ஒரு குழப்பம் காணப்படுகிறது. மறுபடியுமாக இயேசு தேவாலயத்தில் சாலமோனுடைய மண்டபத்தில் உலாவிக் கொண்டிருந்தார். அப்போது 24ஆம் வசனம் 10:24, அப்போது யூதர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு, எதுவரைக்கும் எங்கள் ஆத்மாவுக்கு சந்தேகம் உண்டாக்குகிறீர், நீர் கிறிஸ்துவானால் எங்களுக்கு தெளிவாய் சொல்லும் என்று சொல்லி. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்லுகிறார். அதற்கு பிரதியுத்தரமாக 25வது வசனம், அதை உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் விசுவாசிக்கவில்லை. என் பிதாவின் நாமத்தினாலே நான் செய்கிற கிரியைகளே என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது என்று சொல்லி. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, ஆண்டவர் செய்யக்கூடிய காரியங்களை பார்க்கும்போது புரிந்து கொள்ளலாம், தேவன் நம்மை அழைத்திருக்கிறார், நமக்காக வழக்காடுகிறார், நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்க போகிற கர்த்தர். நாம கேள்வி கேட்கக்கூடாது. நாம் ஒருவரும் நீதிமான்கள் இல்லை. கர்த்தர் பொல்லாங்கினாலே சோதிக்கிறேன் என்று நாம் சொல்லக்கூடாது என்கின்றதை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். எனவே யோபனுடைய புஸ்தகம் 9வது அதிகாரம் 3ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், அவர் அவனோடு வழக்காட சித்தமாயிருந்தால் 1000-இல் ஒன்றுக்காகிலும் அவருக்கு உத்தரவு சொல்ல மாட்டானே. நம்ம கேள்வி கேட்கிறோம், ஆனால் அவர் ஒரு கேள்வி கேட்டால் 1000 கேள்விகளுக்கு ஒன்றுக்கு கூட பதில் சொல்ல இயலாது. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, நாம் யார் என்கின்றதை நாம் நினைவு கூர்ந்து பார்த்து ஆண்டவருடைய அழைப்பை அங்கீகரித்து கொண்டு தெரிந்து கொள்ளுதலின்படியாக நாம் நடப்போமானால் அவருடைய தீர்மானத்தின்படி அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாகத்தான் நடக்கும். எனவே ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 29வது அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, குயவன் களிமண்ணுக்கு சமமாக எண்ணப்படலாமோ? உண்டாக்கப்பட்டது தன்னை உண்டாக்கினவரை குறித்து அவர் என்னை உண்டாக்கினதில்லை என்றும், உருவாக்கப்பட்டது தன்னை உருவாக்கினவரை குறித்து அவருக்கு புத்தி இல்லை என்று சொல்ல தகுமா?
ஏன் இப்படி நடந்தது, எதுக்காக இப்படி விட்டுட்டாரு, என்ன மாதிரி கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா இது செய்திருப்பாரா, அவர் ஏன் முழுசா நம்பி இருந்தேன், என் வாழ்க்கை சூனியமாய் போச்சு, ஒன்றுக்கும் புரோஜனம் இல்லாம போயிடுச்சு. இப்படி புலம்பலின் சத்தம் ஏராளமாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 45வது அதிகாரம் 9வது வசனம், மண்ணோடுகளுக்கு ஒத்த ஓடாயிருந்தும் தன்னை உருவாக்கினவரோடு வழக்காடுகிறவனுக்கு ஐயோ, களிமண் தன்னை உருவாக்கினவனை நோக்கி என்ன செய்கிறாய் என்று சொல்லத்தகுமோ? உன் கிரியையானது அவருக்கு கைகள் இல்லை என்று சொல்லலாமா? எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நாம் அதிகமாக பேசாதபடிக்கு அவர் நன்மைக்கு ஏதுவாய்தான் அவருடைய நினைவுகள் நம் மீது இருக்கிறது என்பதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். ரோமருக்கு எழுதின நிருபம் இங்கு 9வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, மனுஷனே தேவனோடு எதிர்த்து தர்க்கிக்கிற நீ யார்? உருவாக்கப்பட்ட வஸ்து உருவாக்கினவனை நோக்கி நீ என்னை ஏன் இப்படி உண்டாக்கினாய் என்று சொல்லலாமா? மிதியிட்ட ஒரே களிமண்ணினாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்துக்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்துக்கும் பண்ணுகிறதற்கு மண்ணின் மேல் அவனுக்கு அதிகாரம் இல்லையோ என்கின்ற ஒரு எடுத்துக்காட்டை அங்கு காண்பிக்கிறதை பார்க்கிறோம். அதுல 15வது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, அவர் மோசேவை நோக்கி, எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன், எவன் மேல் உருக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் உருக்கமாயிருப்பேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை நாம் அறிய வேண்டிய சார அம்சம் என்ன என்கின்றதை மாத்திரம் கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை தேவன் அழைத்தது உண்மையானால் அவர் எப்பொழுதுமே கடிந்து கொள்ள மாட்டார். அவர் சமாதானத்தின் கர்த்தர். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது அவருக்கு பிரியமாயிருக்கிறது. உங்களில் நற்கிரியைகளை தொடங்கினவர் முடிவு பரியந்தம் நடத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார் என்கின்ற 1 தெசலோனிக்கேயர் 5:24, பிலிப்பியர் 1:5 இவைகள் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து பார்த்து கர்த்தருடைய பிள்ளைகளே அவரிடத்தில் முழுமையாக ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக மேன்மைப்படுத்துவார். காரணம், இங்கு வேதம் சொல்லுகிற காரியத்தை குறித்து நீங்கள் அறிய வேண்டும். உங்களுக்காக வழக்காடுகிற கர்த்தர், உங்களுக்காக பரிந்து பேசுகிற தேவன். இங்கு ரோமருக்கு எழுதின நிருபம் 8:26 வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெரும் மூச்சுகளோடு கூட நமக்காக வேண்டுதல் செய்கிறார். அவர் கிறிஸ்து மரித்தார், நமக்காக தான் மரித்திருக்கிறார்.
அவரே எழுந்தும் இருக்கிறார், அவரே தேவனுடைய வலது பாரிசத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவராய் இருக்கிறார் என்று இங்கு ரோமர் 8:34 சொல்லுகிறது. அதையே நீங்கள் 28 30வது வசனத்தை வாசித்து பார்க்கும்பொழுது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். எனவே ஆண்டவரை எதிர்த்து பேசுகிறது, ஆண்டவருடைய செயல்களை குறை சொல்லுகிறது, தேவனுடைய அழைப்பை உதாசீனப்படுத்துகிறது, கர்த்தரை விட்டு விலகுகிறது, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் ஒதுக்கிவிட்டு நாம் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். நம்மை அழைத்த ஒரு உண்மை உள்ளவர், அவர் நிச்சயமாக செய்வார். இங்கு பார்க்கும் பொழுது அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடக்கிறதா. 30வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார், எவர்களை அழைத்திருக்கிறாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார், எவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறாரோ அவர்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உனக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் உன்னதங்களிலே தேவன் ஆசீர்வதித்து இருக்கிறார் என்கின்றதை எபேசியர் 1:3 வாசிக்கிறோம். அதே 3வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாக நமக்குள் கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு என்று சொல்லி. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அழைத்தவரை நினைவு கூர்ந்து பாருங்க. அவர் உண்மை உள்ளவர். உன்னை ஆசீர்வதிப்பதற்காக தெரிந்து கொண்டார், உனக்காக பரிந்து பேசுகிறதற்காக தெரிந்து கொண்டார், உன்னுடைய தேவைகளை சந்திப்பதற்காக தெரிந்து கொண்டார், உன்னுடைய வியாதிகளை நீக்கும் பொருட்டு நம்முடைய பாவங்களை எல்லாவற்றையும் அவர் சிலுவிலே சுமந்து தீர்த்தவராய் இருக்கிறார். நீ அழிந்து போகிறதை அவர் ஒருபொழுதும் பார்க்க மாட்டார். அவர் நிர்ணயித்தது எதுவோ அதை செயல்படுத்துகிறதற்கென்று தேவன் காலத்தையும் நேரத்தையும் நிர்ணயித்து இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு என்று சொல்கிறது போல அந்த காலத்தில் சகலமும் நேர்த்தியாய் நடத்த வல்லவராகிய தேவன் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே விசுவாசத்தோடு கூட அவரை பற்றி கொள்ளுங்கள். அவரை கேள்வி கேட்பவன் யார்? எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்த கர்த்தருடைய பிள்ளைகள், அவர் நமக்காக தான் மரித்தார் என்கின்றதை புரிந்து கொள்ளுங்கள். அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி சங்கீதம் 138:8 சொல்லுகிறது போல நீங்கள் அவர் முடிப்பார் என்கின்றதை விசுவாசிங்கள். ஆண்டவர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் நிச்சயமாக நடத்துவார். அவரை நம்பினவர் ஒருபோதும் யாரும் வெட்கப்பட்டது இல்லை. நாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். நல்ல தேவனாகிய கர்த்தாவே, அநேகர் தங்களுடைய வாழ்க்கையிலே குறைவுகள் ஏற்படும் பொழுது, சில பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது, வியாதி பலவீனம் ஏற்படும் பொழுது, அல்லது அவர்களுடைய இல்லங்களிலே வேண்டாத காரியங்கள் நடைபெறும் பொழுது துக்கம் மேலிட்டு என்ன பேசுகிறது என்று தெரியாதபடிக்கு பேசி கொண்டிருக்கிறார்கள். எனவே இது மனித இயல்பு. எனவே இந்த மனித இயல்பிலே விசுவாசத்தின் இயல்பு சற்று வித்தியாசமானது என்பதை காண்பிக்க யோபு சொன்னது போல கர்த்தர் கொடுத்தா கர்த்தர் எடுத்தார், அவருக்கு எல்லாம் தெரியும் என்கின்றதை புரிந்து கொள்ளத்தக்கதாகவும், கர்த்தர் பொல்லாங்கினாலே சோதிக்கிறவர் அல்ல என்பதை புரிந்து கொள்ளவும், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தேவனுக்கு பிரியம் என்பதை புரிந்து கொள்ளவும், எனக்காக மரித்தார், என்னை விடுவிப்பதற்காக மரித்தார், அவருடைய ரத்தம் என்னை சகல பாவங்களில் இருந்து மீட்டு ரட்சிக்கிறது என்றும், எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக இன்றும் அவர் பிதாவினுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருந்து பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார் என்பதை உணர்ந்து எல்லாவற்றையும் உம்முடைய கையில ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, எங்களை நாங்கள் முற்று முழுதுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். உம்மை நம்பி இருக்கிறோம். நம்புகிற பிள்ளைகளை வெட்கப்படுத்தாதபடி சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்தி தரும்படிக்காக ஜெபிக்கிறேன். நாங்கள் வேண்டிக் கொள்கிறதுக்கும் நினைப்பதற்கும் அதிகமாக எங்கள் மத்தியிலே கிரியை செய்கிற தேவரீர், இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மத்தியிலும் தேவரீர் நீர் கிரியை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.
அன்பானவர்களே, இப்பொழுது நீங்கள் பார்த்த கேட்ட இந்த செய்தி உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நாங்கள் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். நீங்களும் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய விலாசம் Reverend Doctor Victor Vimal, Chosen Generation Assembly, number 97, Church Street, Govindaraj Nagar, Bagayam, Vellore 632002, Tamil Nadu, South India. எங்களுடைய தொலைபேசி எண்கள் 0416 226 1119 அல்லது 9443346119. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.